தங்கம் உங்கள் வீட்டில் நிறைய சேரணும், தங்கம் அப்படிங்கிறதே எங்கள் வீட்டில் இல்லை, இனிமேல் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். சுத்தமான பன்னீர் ரோஜா எடுத்துக்கோங்க. அதாவது பன்னீர் ரோஜா உங்களுக்கு நல்லா தெரியும், பிங்க் கலரில் இருக்கும். அந்த பன்னீர் ரோஜா எடுத்து அந்த ரோஜாவில் நீங்கள் பன்னீர் செய்யணும். அந்த ஒரு நாலஞ்சு ரோஜா போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு பன்னீர் உங்களுக்கு தெளிவான நறுமணம் மிகுந்த பன்னீர் கிடைக்கும். அந்த பன்னீரை எடுத்து அதில் துளசி நல்ல ஃப்ரெஷ்ஷான துளசி இலைகள் துளசி இலைகள் பச்சை கற்பூரம், ஏலக்காய் ஏலக்காயை நல்லா நசுக்கி போடுங்க. பச்சை கற்பூரத்தையும் ஓரளவு நசுக்கி போட்டு துளசி இலைகளை முழுமையாக போடுங்க. இந்த பன்னீரோட, அதாவது அந்த பன்னீர் தண்ணி எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, பன்னீரோட சாறு, அந்த பன்னீரில் தான் நீங்கள் இதை ஊ ஊற போடணும். துளசி இலைகள், பச்சை கற்பூரம், ஏலக்காயை நசுக்கி போடுங்க. போட்டுட்டு அதில் ஒரு குண்டுமணி தங்கம் போட்டு வைங்க. ஒரே ஒரு குண்டுமணி, ஒரு குண்டு மூக்குத்தி, இந்த மாதிரி ஏதோ ஒரு சிறிய தங்கம், அதை நீங்கள் ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நீங்கள் அதில் போட்டுருங்க. போட்டு நீங்கள் மாதம் மாதம் இந்த நீரை திரும்ப அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்போ செய்யணும் அப்படின்னா வியாழக்கிழமைகளில் இதை செய்யுங்க. வியாழக்கிழமை செய்து அந்த செய்கிற நாளில் இந்த முறையை செய்கிறீங்க இல்லையா, அந்த தினத்தில் ஒரு குருமார்கள் மாதிரி இருக்கிறவங்க யாருக்காவது முன் முந்நூறு, அதாவது முந்நூறு கணக்கில் வெல்லம் வாங்கி கொடுத்துருங்க. மாதம் மாதம் இதை செய்யுங்க. முந்நூறு வெல்லம் வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் இந்த முறையை செஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் தங்கம் பெருக ஆரம்பிக்கும். அடமானத்தில் இருந்தாலும் வாங்கிடுவீங்க. இந்த தண்ணியை எங்கே வைக்கலாம் அப்படின்னா பூஜை அறையில் தாராளமாக வைக்கலாம். திறந்த நிலையில் இந்த தண்ணீரை வைக்க வேண்டும், மூடாமல் வைக்கணும். திறந்த நிலையிலே இந்த தண்ணீர் இருக்கலாம். ஆனால் மாதந்தோறும் நீங்கள் அந்த தங்கத்தை எடுத்து பத்திரமா வச்சுட்டு அப்புறமா நீங்கள் மாற்றி திரும்ப அந்த தங்கத்தை பத்திரமா போட்டு கவனமாக செய்யக்கூடிய கூடிய ஒரு பூஜை முறை. இதை தாராளமாக செய்து தங்கத்தை பெருக்கிக் கொள்ளலாம்.